நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இப்போ தான் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே போய்கிட்டு இருக்கு. சாமுண்டீஸ்வரி இப்படியெல்லாம் களத்தில் இறங்குவாங்கன்னு சொல்லிட்டு தெரியாமல் போச்சு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி ஒரு ஆஃபீஸரை பார்த்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க, அந்த கிழவியோட பேரன் என்னோட மருமக கார்த்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ராஜா மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவன் என்கிட்ட கண்டிப்பாக பொய் சொல்லியிருக்க மாட்டான். ஆனால் எல்லாருமே கார்த்தி வந்துட்டு ராஜா தான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. இத்தனைக்கு என் தங்கச்சி அவ்வளோ தூரம் ஆழமாக சொல்லிகிட்டு இருக்கா, அவளும் நிரூபிக்கிறதுக்கு எவ்வளவோ போறானா ஆனால் அப்படி எதுவும் ஒரு ஆதாரம் கிடைக்கவே இல்லை. ஆனால் அந்த கிழவியோட பேரன்னு சொல்லிட்டு வேற ஒருத்தனை அறிமுகப்படுத்தினாங்க. நானுமே அவனை பார்த்துருக்கேன், லூஸ் மாதிரி தான் இருப்பான், லூஸ் மாதிரி இல்லை லூஸே தான். ஆனால் அவன் எப்படி பேரனா இருப்பான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அதே சமயத்தில் எங்கள் வீட்டு மாப்பிள்ளையை சொல்லும் போதும் இவர் இருக்க மாட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகமாக இருக்குது. ஆனால் சுற்றி முற்றி எல்லாருமே வந்துட்டு ராஜாவை மட்டும்தான் கை காட்டுற மாதிரியே ஃபீல் ஆகுது. அதனால தான் வந்துட்டு உங்களை பார்க்க வந்திருக்கேன். எப்படியாவது நீங்கள் தான் இந்த பிரச்சனையிலேருந்து ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிச்சி கொடுக்கணும். யார் தான் அந்த கிழவியோட உண்மையான பேரன், அதை மட்டும் எனக்கு கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க. ஆனால் இதுக்கு ரொம்ப டைம் மட்டும் எடுத்துக்கிறாதீங்க, நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்ல அந்த ஆஃபீஸர் வந்துட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன மேடம் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, சரி நான் கண்டிப்பாக இதெல்லாம் வந்துட்டு இது பண்ணி கொடுத்துட்றேன், நீங்கள் அதோட டீட்டெயில் மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்க. என்னடா இது சாமுண்டீஸ்வரி இப்படி களத்தில் இறங்கிட்டாங்களே, அப்போ சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சேம் வந்துட்டு அந்த திக்கா வந்துட்டு கார்த்தியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு ரேவதியை உள்ளே கூப்பிட்டு வந்து கதவை சாத்துறாங்க. உடனே ரேவதி வந்துட்டு சிரிக்கிறாங்க. என்ன சிரிக்கிற அப்படின்னு கேட்க, என்ன சிரிக்க கூட கூடாதா, எப்போவுமே நான் தான் கதவை சாத்துவேன், இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்பேன், ஆனால் இப்போ நீ பார்க்குறியா, அதான் எனக்கு சிரிப்பு வந்துச்சு, அதனால் சிரித்தேன், என்ன இது கூட தப்பா அப்படின்னு கேட்க, ஏன் வந்துட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, நீ பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, என்ன இது நான் என்ன பண்ணேன், அப்படி எதுவும் நான் தப்பாக பண்ணலையே, என்ன உள்ளே கூட்டு வந்து கதவு பூட்டியிருக்கேன்னா என்ன, உனக்கு என் மேலே காதல் வந்துருச்சா, சொல்லு சொல்லு, கொஞ்சமாவது வந்திருக்கணுமே, நான் வந்துட்டு பெட்டில் ஜெயிச்சிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே பாரு தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க, ஏன் வந்துட்டு பப்ளிக் பிளேஸில் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு உனக்கு தெரிய மாட்டேங்குது, நான் தான் வந்துட்டு சொல்கிறேன்ல என்னை வற்புறுத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் மறுபடியும் மறுபடியும் என்னை தேவையில்லாமல் கஷ்டப்படுத்திட்டே இருக்க, இனிமேலாம் இப்படி பண்ணுற வேலை வச்சுக்கிறாத ரேவதி, எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. அப்படி நான் என்னத்தை தப்பாக சொல்லிட்டேன், நான் சும்மா சின்ன சின்னதாக விளாட்றேன், அதுவுமே எதுக்காக, உன் மனசில் வந்துட்டு என் மேலே காதல் வரணும் அப்படின்றதுக்காண்டி தானே, நான் எதுவுமே தப்பாக நினைக்கலையே, அது இல்லாமல் நீ என்னோட புருஷன், நான் உங்ககிட்ட இப்படி விளையாடுறதுல எந்த தப்புமே கிடையாது, எல்லா ஒய்ஃபுமே இதை ஆசைப்படுறதானே, எல்லா புருஷனும் ஒய்ஃபு மேலே ரொம்ப பாசமாக அக்கறையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இதில் நான் மட்டும் என்ன விதி விலக்கா, நான் தான் பெரிய தப்பு பண்ண மாதிரி இப்படி ரூம்குள்ளே கூப்பிட்டு வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க, அப்போ என்ன உனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லையா அப்படின்னு சொல்ல, உடனே கார்த்தி வந்துட்டு சொல்கிறாங்க, ரேவதி தயவுசெய்து இந்த மாதிரிலாம் குழப்பி குழப்பி என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்காத, நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கோவம் கோவமாக வருது, இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்ல, ரேவதி வந்துட்டு டக்குன்னு முகம் அப்படியே சோகமாயிடுது. என்ன சொன்ன என்ன சொன்ன, இரிட்டேட்டிங்காக இருக்கா அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீ பண்ணுறதெல்லாம் பின்ன வேற எப்படி இருக்குது, உண்மையாகவே எனக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது, வர வர எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ரேவதி வந்துட்டு கஷ்டப்படுத்துகிற மாதிரி ரொம்ப வந்துட்டு பேசிடுறாங்க.
இனிமேலாம் இப்படி பண்ணாத, எனக்கு வந்துட்டு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லிடுறேன். ஓஹோ, அப்படி நான் பண்ணுறது உனக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கா? நான் வந்துட்டு சும்மா சின்னதாக ஏதோ விளாண்டேன், அதுவுமே உன் மனசில் என் மேலே ஒரு காதல் வரணும் அப்படின்றதுக்காண்டி தான். ஆனால் நான் பண்ணுறதே உனக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது, என்னை பார்த்தாலே பிடிக்கலன்னு சொல்லிட்டேல அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உடனே கார்த்திக் வந்துட்டு ஐயோ சே என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்க. சரி இனிமேல் வழியிலே நான் தலையிட மாட்டேன், நீ என்ன வேணால் பண்ணிக்கோப்பா போ அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுறாங்க. சே இப்படியெல்லாம் பேசிட்டாரே கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் கார்த்திக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சார் நான் ரொம்ப வந்துட்டு ஹார்ஸாக சொல்லிட்டேனோ, மெதுவாக சொல்லியிருக்கலாம், அப்போ இவ ரொம்ப கஷ்டப்படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு ஒரு மாதிரி யோசனையில தான் இருக்காங்க. ரேவதி வந்துட்டு எனக்கு புரியுது, உங்கள் மனசில் இருக்க சூழ்நிலையை வந்துட்டு சீக்கிரமே என்னோட காதலால் குணப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி மனசுக்குள்ளேயே வந்துட்டு நினச்சிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தங்க ஒருத்தங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் எதுவுமே பேசவில்லை. ரேவதி வந்துட்டு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கு. கார்த்தி வந்துட்டு விறுவிறுன்னு அந்த ரூமை விட்டு வெளியில் போகிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.